அன்பர்களே, இந்த பதிவில் நாம் வழிபாட்டின்போது சுடர் விளக்கு ஏற்றுவதும் தீப ஒளி காட்டுவதும் எதற்காக என்பது பற்றி பார்ப்போம். நாம் வணங்கும் தெய்வமானது எங்கும் நிறைந்து இருப்பது, அது சுடர் வடிவமானது. இதனை குறிப்பிடும் விதமாகவே திருவிளக்கு எனும் சுடர் விளக்கு ஏற்றுகிறோம். திருவிளக்கு என்பது சக்தி வடிவமானது. ஏற்றிய திருவிளக்கை வழிபாட்டிற்கு பிறகு மலர் கொண்டு அணைக்கலாம் அல்லது திரியை எண்ணெயில் அமிழ்த்தி அணைக்கலாம் என்பது நமது மரபாக உள்ளது. அதுபோலவே பரம்பொருள் எனப்படும் ஆதிசக்தியானது ஒளிமயமானது. அதை குறிக்கும் விதமாகவே கோயில்களில் தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யப்படுகிறது. தீப ஒளியில் தெய்வ திருவுரு ஒளிர்வதை கண்களால் காண்கிறோம். அப்போது மனதில் பக்தி ஒளி மிளிர்கிறது. கற்பூரம் என்பது வாசனைகளுடன் கூடியது. அதனை கொளுத்தி தெய்வத்தின் முன் காண்பித்து எரிய விடும்போது நமது உள்ளத்து உணர்வுகளை பற்றும் வாசனா சக்திகளும் எரிந்து போகிறது என்பதை உணர்கிறோம். கோயிலின் கருவறைகள் எப்போதும் இருட்டாகவே இருக்கும்படியாக அமைக்கப்படுகிறது. புறவெளியில் இருந்து காற்றும் ஒளியும் உட்புக முடியாது. அதுபோல் நம்முடைய மனதில் தெய்வத்தின் சிந்தனையை தவிர வேறு எண்ணங்களுக்கு இடம் இல்லை என்பதையே இக்கருவறை அமைப்பு நமக்கு உணர்த்துகிறது. நமது உள்மனதில் உறையும் இத்தகு தெய்வமானது எளிதாக நமது கண்களுக்கு புலப்படுவது இல்லை. கோயில் வாயில் திறந்து திரை நீக்கி மணி ஓசை எழுப்பி தீப ஒளி ஏற்றி பூசை செய்யப்படும் போது இருள் நிறைந்த கருவறையில் தூய்மையான ஒளியின் வெளிச்சத்தில் தெய்வத்தை நாம் காண்கிறோம். அதுபோல நமக்குள் ஞானம் சுடர்விடும் போது நம் உள்ளத்தில் அறியாமை இருள் நீங்கி அதனுள் ஒளிரும் தெய்வத்தின் காட்சி நமக்கு கிடைக்கும் என்பதே பூசையின் போது காட்டப்படும் தீப ஒளி நமக்கு சொல்லும் செய்தி.
கற்பூரமானது எவ்வாறு தன்னை முற்றிலுமாக கரைத்து கொண்டும் அழித்து கொண்டும் ஒளி தருகிறதோ, அதுபோல் நாமும் தெய்வத்தின் முன் நம்மை நாம் முழுமையாக கரைத்து நிற்பது அவசியம். நாம் வணங்கும் தெய்வத்திற்கு அது நமக்கு தந்த அனைத்தையும் சமர்ப்பித்து தன்னையே அர்ப்பணித்து சரணாகதி ஆகி கற்பூர தீபம் ஏற்றி அந்த ஒளியை தனது கண்களில் ஒற்றிக்கொண்டு தெய்வ திருவடியில் வீழ்ந்து வணங்கும் நிகழ்ச்சியானது இதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.